தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் கொரோனா பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஐந்து பேர் இன்று குணமடைந்து வீடு திரும்பினர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் கொரோனா சிறப்பு வார்டில் பதினெட்டு பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் தூத்துக்குடி ராமசாமிபுரம் சேர்ந்த ஒருவரும், ஆத்தூரை சேர்ந்த ஒருவரும், கேமலாபாத்தை சேர்ந்த ஒருவரும், பேட்மா நகரத்தை சேர்ந்த இருவரும் சிகிச்சை முடிந்து நலம் பெற்றனர். இதனை அடுத்து இவர்கள் ஐந்து பேரும் வீட்டிற்கு அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் வைத்து நடைபெற்றது. இதில் கொரோனா மண்டல சிறப்பு கண்காணிப்பாளர் கருணாகரன், மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி ஆகியோர் கலந்து கொண்டனர். சிகிச்சை முடிந்து வீடு திரும்ப ஐந்து பேருக்கும் பழங்களை அன்பளிப்பாக கொடுத்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கைத்தட்டி கரவொலி எழுப்பி வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மண்டல கண்காணிப்பாளர் கருணாகரன், இன்று ஐந்து பேர் சிகிச்சைகள் நலம் பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுவரை கொரோனா பாதிக்கப்பட்டவர்களில் ஏழு பேர் குணமடைந்து வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆ ம் நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. மொத்தமாக வாங்க எல்லாம். ஆ சரி சார், இங்கே உள்ள நின்று கொடுங்க சார். ஆ ஆ ஆ சார், சரி சார். ரைட்டு. இங்கே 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 நில்லுங்க, நில்லுங்க, மொத்தமாக நில்லுங்க. ஆ ஆ சார், அப்படி நில்லுங்க அண்ணே. சார் சரி சரி, ஆ போங்க போங்கண்ணே, போங்க, போயிருங்க, அப்படி போயிருங்க, அப்படி. ஆ போயிருங்க.
மாவட்டத்தில் இதுவரை இருபத்தாறு நபர்கள் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அதிலே பதினெட்டு நபர்கள் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், ஐந்து நபர்கள் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்றுள்ளார்கள். இரண்டு நபர்கள் ஏற்கனவே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். இதிலே மொத்தம் ஐந்து நபர்கள் இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அவர்களுடைய சிகிச்சை முடிந்து இரண்டு முறை அவர்களுக்கு சோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு எந்த விதமான தொற்றும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டு அவர்கள் இன்று வீட்டுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் தற்பொழுது பதினைந்து நபர்கள் ஐசோலேஷன் வார்டில் அனுமதிக்கப்பட்டு சி.